சித்திர பூவிலி பாரமா, சித்திர நெருங்க வேணுமா, 10 விரல் அடைக்க தானமா, முத்துரத எனக்கு தானமா, உனக்காக உயிர் வாழ இந்த பிறவி எடுத்தது, உயிரோடு உறவாட இந்த காதல் மலருது. மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா, கண்ணே புது நாடகம் விரைவில் அரங்கேறிடும்.
மாமரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று கூடமா, பூமரத்து நிழல் எடுத்து பூவையாக்கி போடவா.
ஓ ஓஹோய்யா, ஓ ஓஹோ. கூந்தலில் பூசூடினேன், கூடலையே நாடினேன், குடினின மனசு தவிக்குது,
ஓ
கூட வர நாணம் தடுக்குது. கூந்தலில் பூசூடினேன், கூடலையே நாடினேன், கூட வர மனசு தவிக்குது, கூட வர நாணம் தடுக்குது. உனக்காக உயிர் வாழ இந்த பிறவி எடுத்தது, உயிரோடு உறவாட இந்த காதல் மலர்.
மாமரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று கூடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி கூடவா.
கண்ணே புது நாடகம் இரவில் அரங்கேறிடும். மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா. உங்களுடைய இருவரும் காதல்.
ஒரே பாட்டு ரெண்டு பேரும் அப்படி பாடுங்க.
எங்களோட காதல் எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? ஏ அரை டவுசரு ஆப்பா வாயா, ஆளை பாரு. ஏய் போனே போறது போயிரு அடின்னு சொன்னா போடா வாடன்னு சொன்னா,
இந்த மாமனோட மனசே மல்லியப்பு போலே பொன்னானது.
போடா வாடன்னு சொன்னா, போயான்னு தான் சொன்னேன்.
மாமனோட மனசே மல்லியப்பு போலே பொன்னானது. அந்த வண்ண மயிலதனால் எண்ணியது போலே பூச்சூடுது.
அக்காளின் மகளுக்கு கேட்டதை நான் கொடுப்பேன்.
Hello hello
மணவரையில் கண்ணாலே உனக்கொரு நன்றியை நான் உரைப்பேன்.
hello hello hello.
விரும்பியது என் நேரம் கிடைக்கிற போது ஒரு ஏக்கம் நெஞ்சிலேது. எல்லோருக்கும் நினைத்தது போலே மன வாழ்க்கை வாய்த்திடாது. எப்போதும் ஒருவனை எண்ணி தவிப்பேன், இப்போது நான் அதை கண்டுபிடித்தேன். கெட்டி மேலோ கேட்கும் நேரம் கூட மாமனோட, ஏய் மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலே பொன்னானது. இந்த வண்ண மயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது. பொன்னான நகைகளும் மாலையும் போட்டிருப்பேன். மணவரையில் கண்ணாலே உனக்கு ஒரு நன்றியை நான் உரைப்பேன். எனக்கு அன்று சொல்லாத உணர்வுகள் கூடும், விழியோரம் ஈரமாகும். கல்யாண கனவுகள் யாவும் கையில் சேரும் நேரமாகும். பல்லாண்டு படித்திடும் ஊர் முழுதும் பண்டாட்டம் பறந்திடும் வஞ்சி மனதும் மஞ்சத்தாளி மார்பில் ஊஞ்சலாட மாமனோட மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலே பொன்னானது. இந்த வண்ண மயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது.
அந்த பிள்ளை காதல சொல்லிட்டான்.
அந்த பிள்ளை காதலை சொல்லிருச்சு.
உன்னுடைய காதல் எப்படியாப்பட்ட காதல்?
என்னோட காதல் எப்பேற்பட்ட ஒரே வரியில.
ஒரே வரியில
இவர் மேடையிலே டான்சர்களாக நடிக்கும் அருமை சகோதரி சத்யா சங்கீதா இருவருக்கும் பிரார்த்தனைதாரர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகின்றது.
கைதட்டலாமேனே. ஆனா பேரு அமைச்சிருக்குவாரு சாவுலையே சத்தியா
பொன்னாடை போத்திய ஊர் முக்கியஸ்தருக்கு ஊர் பொதுமக்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள்.
சொல்லியிருந்தான்.
நன்றி, நன்றி இருந்த வணக்கம்.
நேரம் கிடைக்கல, இல்லாட்டி ரெண்டு பேர்த்தையும் ஒரு போடு போட்டிருக்கலாம்.
ஏய் இங்கிட்டு வா.
ஆட்டத்தை தவறா நினைக்காத. உன்னுடைய காதல் எப்படியாப்பட்ட காதல்?
என்னோட காதல் எப்பேற்பட்ட காதல் தெரியுமா?
சீக்கிரம் எடுத்து சொல்றா.
1:30க்கு மேல ஆச்சு.
சீக்கிரம் எடுத்து சொல்றேன்.
ஏ எஸ்கேவுக்காக.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல.
ஏய்
அதையும் தாண்டி
ஒரு 500 1000 ரூபா காசுக்கோசரம் இல்லையா?
ஏய் சே சே, இவ்வளோ ஒரு கேவலமா போச்சா? அப்போ உங்க நாய் காதலா, ஆடு மாடு காதலா?
அம்மா, உலகத்துல மிருகங்க காதலை விட நான் மனுஷன் காதல் ரொம்ப மோசம் தெரியுமா?
அதுதான் உண்மை.
20 வயசு பையன் 60 வயசு கிளவியை தள்ளுறேன்.
ஹலோ.
ஏய் சே, காலம் கம்ப்யூட்டர் காலம்.
காலம் கம்ப்யூட்டர் காலம், என்ன பண்றது? உன்னுடைய காதல்
என்னோட காதல் எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? ஒத்தனுடி பார்வையில கட்டி என்னை இழுத்தவாறே என்னோட ஆசை மாமனே உன்ன கட்டிக்கொள்ள ஆசை வச்சனே. ஒத்தனுடி பார்வையில கட்டி என்னை இழுத்தவாறே என்னோட ஆசை மாமனே சங்க கட்டிக்கொள்ள ஆசை வச்சனே.
உத்தனோடி
கண்ணக்குழி ஓரத்தில காதல் வந்த நீ தர நித்த நித்த பார்த்து நிக்கிறனே, நான் உனக்காக பூத்திருக்கிறனே. உடல் வேலை செஞ்ச வேர்வை சிந்தி வீட்டுக்குள்ள நீ வந்தா என்ன தேய்ச்சி குளிப்பாட்டி முன்னால இருந்தால வட்ட அத்த பத்த ராசாணி அந்த வர கொடுத்திடையா ஆயத்துக்கு ஒன்னிலாம் உங்கூட வருவேன்.
ஓஹோ, ஏ இதா ஏ இதா,
மொட்டை மாடி நிலவ நம்ம சேர்ந்து ரசிக்க வேணும். நீ எதிர நீயும் போக உன்னை கட்டி எனக்கு தோணும்.
ஓஹோ,
இந்த கருவை புள்ள ஆசை ஏயா உனக்கு புரியவில்லை. ஒத்தனொடி பார்வையில
ஒத்தனொடி பார்வையில கட்டி என்ன இழுத்தவள உன்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே.
பொட்ட புள்ள இவ மனசு பொட்டக்கட்டு தெரியுதையா, பொட்டு வச்சு பூ முடிக்க முன்வரவ பாக்குதையா. பொட்ட புள்ள இவ மனசு பொட்டக்கட்டு தெரியுதையா, பொட்டு வச்சு பூ முடிக்க முன்வரவ பாக்குதையா. ஆயிரம் பேர் இருந்தாலும் ஒன்ன போல யாரும் இல்ல. கண்ண மூடி படுத்தாலும் ரப்பகல தூக்கம் தொட்டு நானு குடிக்க அந்த கிணத்து தண்ணி கிடக்கு. இந்த மஞ்ச தேய்ச்ச முகந்தா அந்த நாளை பார்த்து இருக்கு. நீ கட்டும் தாலி கொடிய இடுப்பில் முடிஞ்சு காத்திருக்க ஒத்த நொடி பார்வையில.
ஒத்த நொடி பார்வையில கட்டி என்ன இழுத்தவள உன்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே.
என்ன பொம்பளை பிள்ளை லேசா கிடைச்சா போயிருந்தேன்.
மைக் செட்டுக்காரர, காலையில நான் உன்னை தான் தள்ளிட்டு போலான்னு இருக்கேன், சொல்லி வச்சுக்க.
நினைச்சா கூப்பிடுற ஆளுக, நினைச்சா போன்ற ஆளுங்க, நான் என்ன அதே பண்றது? ஐயா போயிட்டு வரட்டுங்களா? போயிட்டு வரேன். ரொம்ப நன்றி நன்றி. நல்ல ரசிக உள்ளங்கள் நமது பிள்ளமநாயக்கம்பட்டி. உண்மைக்கே நாடக கலைக்கு மதிப்பும் மரியாதை மக்கள் நம்ம பிள்ளமநாயக்கம்பட்டி கிராம மக்கள் தான்.
உண்மைதான் உண்மைதான் உண்மை.
ஏன்னா எத்தனையோ கதை நாடகம் இருக்குது. சத்தியவான் சாவித்திரி, ஹரிச்சந்திரா, பவளக்கொடி, மதுரை வீர நாடகம்லாம் சிறப்பான முறையில் தவத்திரு டிடி சங்கரவாசாமி எழுதி வச்ச நாடகம். நம்ம ஊர் மேடைக்கு வந்தோம்னா ஒரு நல்ல பேர் வாங்கணும். சிறப்பான முறையில் அமைத்து கொடுத்த அண்ணன் மிருதங்க சக்கரவர்த்தி பாலமுருகனுக்கு கலைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
பாலம் அகிலமெல்லாம் புகழும் ஆ ஆ
அகிலமெல்லாம் புகழும் அகரமுத்தாளம்மா, அகிலமெல்லாம் புகழும் அகரமுத்தாளம்மா, அன்புடனே என்னை ஆதரித்தாயம்மா, அன்புடனே என்னை ஆதரித்தாயம்மா, தேன் பாயும் பாமாலை நான், பாமாலை நான், பாமாலை நான்.
அகிலமெல்லாம் புகழும் அகரமும் தாளம்மா அன்பு மகள் என்னை ஆதரிப்பாய் தாயே தேன் பாட பாமாலைதான் பாமாலைதான் பாமாலைதான்.
அகிலமெல்லாம் புகழும் தாயே,
அகிலமெல்லாம் புகழும் தாயே.
அகிலமெல்லாம் புகழும், அகிலமெல்லாம் புகழும் அகரமுத்தாளம்மா, அன்புடனே என்னை ஆதரித்தாயம்மா, அன்புடனே என்னை ஆதரித்தாயம்மா, தேன் பாயும் பாமாலை நான், பாமாலை நான், பாமாலை நான்.
அகிலமெல்லாம் புகழும் அகரமுத்தாளம்மா அகிலமெல்லாம் புகழும் அகரமுத்தாளம்மா அன்பு மகன் என்னை ஆதரிப்பாய் தாயே தேன்பாட பாமாலை தான் பாமாலை தான் பாமாலை தான்.
ஊட்டி வளர்த்து என்னை உலகிற்கு காட்டிவிட்டு ஆசீர்வாதம் கொடுத்து பட வைத்தாயம்மா.
ஊட்டி வளர்த்து என்னை உலகிற்கு காட்டிவிட்டு வாழ்த்தி வரம் கொடுத்து வாழ வைத்தாயம்மா.
ஊட்டி வளம் கொடுத்து உலகிற்கு காட்டிவிட்டு ஆசீர்வாதம் கொடுத்து பட வைத்தாய். அன்பை ஊட்டி அறிவை ஊட்டி கலையை ஊட்டி இசையை ஊட்டி ஊட்டி வளர்த்து என்னை தாயே
ஊட்டி வளர்த்து என்னை தாயே
ஊட்டி வளர்த்து என்னை ஊட்டி வளர்த்து என்னை உலகிற்கு காட்டிவிட்டு ஆசீர்வாதம் கொடுத்து
வாசிவதம் கொடுத்து
பாசிபதம் கொடுத்து படவை தாய் அம்மாதே பாயும் பாமாலை நான் பாமாலை நான் பாமாலை நான். உடையின்றி எனக்கு தாயே
உன்னை எனக்கு தாயே
உன்னை என்று எனக்கு வேற தெய்வம் இல்லை அம்மா, உன்னை என்று எனக்கு வேற தெய்வம் இல்லை அம்மா, உன் பாதம் நான் பணிந்தேன்.
உன் பாதம் நான் பணிந்தேன்.
உன் பாதம் நான் பணிந்தேன், எனக்கருள் புரிவாயோ தேன் பாயும் பாமாலை நான் பாமாலை நான் பாமாலை நான்.
உன் பாதம் நான் பணிந்தேன், எனக்கு நீ அருள்வாய்.
தேன் பாட பாமாலை தான், பாமாலை தான், பாமாலை தான்.
அகிலமெல்லாம் புகழும் அகரமுத்தாலம்மா, அகிலமெல்லாம் புகழும் அகரமுத்தாலம்மா, அன்புடனே என்னை ஆதரித்தாயம்மா, அன்புடனே என்னை ஆதரித்தாயம்மா. தேன் பாயும் பாமாலை நான், பாமாலை நான், பாமாலை நான் தாயே. அற்புத அழகிய நறுமண கமிழும் இசைத்தமிழிலே நன்னி மெச்சியும் கண்ணி பொருந்திய தங்க தாமரத்தின் மலர்களை பரப்பி கற்றோர் மற்றோர் இத்தனை தோர்களுக்கும் எங்கள் பார பந்தங்களை ஜெபித்து தில்லை கருங்குயில் வந்து பாடி என்னதுபடி என் சில பொன்சிலாக மதித்து அறம் பொருள் ஜாகரமுடைய நாடகம் நடிக்கும் வகையில் சொல் குற்றம் பொருள் குற்றம் எழுத்தின் குற்றம் இவ்வகை குற்றங்கள் இருப்பினில் குற்றம் என்பதை நீக்கி குணை என்பதை கைக்கொண்டு தாங்கள் விலை தவறு செய்தார் எவ்வாறு ஆதரிப்பீர்களோ அதேபோல் என்னையும் என்னை சார்ந்த நடிகர்களையும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சடையாண்டி நன்றி, வணக்கம். முருகப்பெருமானை வணங்கிய பிறகு உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்று நீ செய்யும் அதிகாரமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்று நீ செய்யும் அதிகாரமே. நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும்.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒன்றும் நீ செய்யும் அதிகாரமே, உந்தன் அதிகாரமே.
பணம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும், பணம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும்.
மனம் உள்ளவன் குணம் உள்ளவன் மனதுக்கு சுகம் வேண்டும், தனம் உள்ளவன் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும்.
ஆரெங்கும் நீரிட்டு ஊரெங்கும் சோரிட்டு,
ஆரெங்கும் நீரிட்டு ஊரெங்கும் சோரிட்டு,
பாரெங்கும் நலம் காண வரம் வேண்டுமே, பாரெங்கும் நலம் காண வரம் வேண்டுமே, முருகா அருள் வேண்டுமே. உலகம்
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒன்றும் நீ செய்யும் அதிகாரமே, உந்தன் அதிகாரமே.
பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாளிகை வர வேண்டும், பஞ்சம் என்பதோ இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும்.
பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும், பஞ்சம் என்பதே எல்லா வாழ்வை பாரதம் தர வேண்டும்.
நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள், நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள், நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, முருகா அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே, முருகா அருள் வேண்டுமே,
நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள், உன் அருள் வேண்டுமே வேண்டுமே.
திருவருள் வேண்டுமே. ஆயிரம் தெய்வங்கள் இருந்துட்டாலும் அம்மாவின் போற்றி வண்ணமாக
ஹலோ ஹலோ. 10 மாசம்.
பெத்த மனசு பித்தத்திலும் பித்தமாடா, இந்த பிள்ளை மனசு சுத்தத்திலே சுத்தமாடா. பெத்த மனசு சுத்தத்திலே சுத்தமாடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலே பித்தமாடா. தெய்வம் அதும் தாய்க்கு கீழதான், எந்த தாய போலும் தாய்க்கு மேலதான், எந்த தெய்வம் அது தாய்க்கு மேலதான், எந்த தெய்வம் அது தாய்க்கு மேலதான்.
பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமாடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமாடா.
வெறுங்கைய வீசி கொண்டு விறகு சுமந்துகிட்டு இரவா பகலா தின தின உழைச்சதும் சருகு பொறுக்கி வந்து சாதம் வடிச்சு தந்து பசியே தெரியா மகனா வளர்த்ததும் எத்தனை தாயிங்கே நம்ம தமிழ்நாட்டிலே. என் தாயின் அவளை போல் யாரும் இந்த ஊரிலே. தியாகி யாரு தியாகி யாரும் இல்ல போடா, தாயின் கால வணங்கி கும்பிட்டுட்டு வாடா, அவனே மனிதன் அது நீ உணரு.
பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா,
இந்த வில்ல மனசு சுத்தத்திலும் பித்தமாடா. மண்ணில் உள்ள செடி கொடிகள் எவ்வளவு வகைதான், மரமோ செடியோ தண்ணி மட்டும் ஒன்றேதான். பலவித மரங்கள் என்ன, மரத்தில பழங்கள் என்ன, நிறத்தில் சுவையில் ஒவ்வொன்றும் வேறதாம். காயாயிருப்பதால் கொய்யா கசக்குமாம், பழமாயிருப்பதால் மிளகாய் இனிக்குமாம். நல்ல வயத்தில் பிறந்தான் நல்லவனே தாண்டாம், கெட்டது செய்ய மாட்டான் வல்லவனே தாண்டாம். அவனே மனிதன் அது நீ உணரு.
பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா.
இந்த பிள்ள மனசு பித்தத்திலும் மித்தமடா. தெய்வம் அது தாய்க்கு மேலதான், எந்த சாமியவன் தாய்க்கு மேலதான், எந்த தெய்வம் அது தாய்க்கு கீழதான், எந்த தாய் அவள் தாய்க்கு மேலதான். நன்றி நன்றி. கல்லெல்லாம் மாணிக்கம் கல்லாகுமாம், கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா. கல்லெல்லாம் மாணிக்கம் கல்லாகுமாம், கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா. ஆ கல்லெல்லாம் மாணிக்கம் கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா.
கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா?
கன்னி தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனியாக்கும் உந்தன் ஒரு வாசகம்.
கன்னித்தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனியாக்கும் உந்தன் ஒரு வாசகம்.
உண்டென்று சொல்வதுந்தன் கண்ணல்லவா, வண்ண கண்ணல்லவா.
உண்டென்று சொல்வதுந்தன் கண்ணல்லவா, வண்ண கண்ணல்லவா.
இல்லை என்று சொல்வதுந்தன் இடையல்லவா, மின்னல் இடையல்லவா.
ஆ
கல்லெல்லாம் மாணிக்கம் கல்லாகுமாம், கலையெல்லாம்
கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா?
கம்பன் தந்த சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாச சகுந்தலை உன் செயல் அல்லவா.
கம்பங்கண்ண சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலையும் சேயல்லவா.
அம்பிகாபதி அமைத்த அமராவதி மங்கை அமராவதி,
அம்பிகாபதி அனைத்த அமராவதி, மங்கை அமராவதி.
காவலரோ சென்ற பின்னே நீ எகிரி என்றோ நீ எகிரி.
ஆ
கல்லெல்லாம் மாணிக்கம் கல்லாகுமாம், கலையெல்லாம் கண்கள் சொல்
கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா?
சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமாம், சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா.
சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா?
ஆ ஆ ஆ ஆ. இருந்தாலும் நான் யார்? என்னோட தந்தையாரு சிவபெருமான், என்னோட தாயார் பார்வதி. அன்னவர்களுக்கு மகனாக எப்படி பிறந்த?